அஞ்சு கிரகம் ஒன்றா இருந்தால் பஞ்சம், பட்டினி, இந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ், இயற்கை பேரழிவுகள்லாம் வரும்பாங்க. ஆறு கிரகம் ஒன்றா இருந்தால் ஆட்சி மாற்றம் கட்டாயம் நடக்கும்லாம் சொல்லப்படுது. இப்போ நமக்கும் அந்த இருபத்தைந்துல அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு வருது. என்னென்ன நடக்கும்னு சொல்கிறாங்கன்னா, மீன ராசிங்கிறது குருவோட ராசி. குருவை பொன்னன்னு சொல்லுவாங்க. கோல்டுக்கெல்லாம் அவர் தான் அத்தாரிட்டி மாதிரி. அப்போ இந்த பொன்னனோட ராசியில சனி பெயர்ந்து அந்த இடத்துக்கு வராரு. ஆல்ரெடி ராகு அங்கே இருக்குது. கண்ணா பின்னான்னு தங்கம் விலை எகிரும், ஏற்கனவே ஏறிட்டு இருக்கு.
ம்.
மற்றபடி நிச்சயமா இந்த ஆண்டு தங்கம் விலை நிச்சயமா உயரும். ரெண்டாவது, அது ஒரு நீர் ராசி, உங்களுக்கு நல்லா தெரியும். கடகம், விருச்சிகம், மீனம்.
மீன்.
இதுல வந்து மீனம் மட்டும் கடல். அந்த கடல் சமநிலை கெட்டும், சமநிலையும் இல்லாம போகும். அதாவது எப்படின்னா, சம்டைம்ஸ் சம் ஏரியால வாட்டர் ஸ்கார்சிட்டி நிறைய வந்துடும்.
சுனாமிக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
அது நிச்சயமா இருக்கு.
ம்.
தண்ணி பற்றாக்குறை வரும்.
ம்.
அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஆழி பேரலைங்கிறாங்கல்ல, சுனாமி மாதிரி, அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய நடக்கும்னு சொல்றாங்க.
சுனாமி.
கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் பாதிக்குங்கிறாங்க. நம்ம சக்கரைப்படி பார்த்தோன்னா ஸ்ரீலங்காவை குறிக்குது. அந்த மீன ராசிங்கிறது ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா, கோவா, டெசர்ட்ஸ் இருக்குல்ல, பாலைவனங்கள், தார் பாலைவனம், ராஜஸ்தான், இந்த இடங்கள்லாம் நிறைய பேரழிவுகள் இருக்கும்னு சொல்லப்படுது.
ம், ம். பாலைவனத்தை ஒட்டி.